வாங்க, இன்னைக்கு நாம மகாராஷ்டிரா அரசியலுக்குள்ள ஒரு ஆழமான பார்வை பார்க்க போறோம். ஒரு காலத்துல சிவசேனாவோட கூட்டணியில ஒரு சின்ன பார்ட்னரா இருந்த பாஜக இன்னைக்கு எப்படி அந்த மாநிலத்தோட கிங் மேக்கரா மாறுச்சு? அதிகாரத்துக்கான இந்த ஆட்டத்துல அவங்களோட வியக்க வைக்கிற பயணத்தை தான் நாம இப்ப அலச போறோம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கட்சியோட நிழல்ல இருந்த ஒரு கட்சி எப்படி மெதுமெதுவா வளர்ந்து அந்த மாநிலத்தோட அதிகாரத்தையே தீர்மானிக்கிற சக்தியா மாறுச்சு? இந்த ஒரு கேள்விக்குள்ளதான் மகாராஷ்டிராவோட மொத்த அரசியலும் அடங்கியிருக்கு. வாங்க, விடைய தேடலாம்.
இப்போ நடக்கிற விஷயங்களை புரிஞ்சிக்க நாம கொஞ்சம் ஃபிளாஷ்பேக் போகணும். மகாராஷ்டிரா அரசியல் களம் ரொம்பவே வித்தியாசமா இருந்த அந்த காலத்துக்கு போவோம். அப்போ நிலைமையே வேற.
பல வருஷங்களா மகாராஷ்டிராவில இருந்த கூட்டணி கணக்கு ரொம்ப சிம்பிள். சிவசேனா தான் பெரிய அண்ணன், அவங்க சொல்றது தான் நடக்கும். பாஜகவோ ரொம்ப கம்மியான செல்வாக்கோட ஒரு சிறிய பங்காளியா தான் இருந்துச்சு.
பாஜகவால ஏன் பெருசா வளர முடியலன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்துச்சு. அதாவது ஹிந்துத்துவ அரசியலுங்கிற அந்த ஸ்பேஸ்ல சிவசேனா தான் பெரிய பிளேயரா இருந்துச்சு. இதனால பாஜகவோட வளர்ச்சி ரொம்பவே மட்டுப்பட்டு அவங்க ஒரு செகண்டரி இடத்துக்கே தள்ளப்பட்டாங்க.
ஆனா இந்த நிலைமை இப்படியே நீடிக்கல. காலம் மாறுச்சு, காட்சிகள் மாறுச்சு. ஒரே ஒரு தேர்தல் மகாராஷ்டிரா அரசியலோட மொத்த கதையுமே மாத்தி எழுதிருச்சு.
இங்க பாருங்க, 2014 தேர்தல் முடிவுகள். இதுதான் அந்த பெரிய திருப்பு முனை. பாஜக தனியா நின்னு 122 இடங்கள்ல ஜெயிச்சு தனிப்பெரும் கட்சியா வந்துச்சு. முதல் முறையா தங்களோட பழைய கூட்டாளியான சிவசேனாவை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிக இடங்களை பிடிச்சாங்க.
தேர்தலுக்கு அப்புறம் அவங்க மறுபடியும் ஒன்னு சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்க. ஆனா இப்போ ரோல்ஸ் அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. பாஜக பெரிய அண்ணனாகவும் சிவசேனா சிறிய பங்காளியாகவும் ஆனாங்க. இந்த அதிகார மாற்றம் நிரந்தரமா நிலைச்சு நின்னுடுச்சு. ஆனா கதை இத்தோட முடியல. பாஜகவோட இந்த ஆதிக்கம் ரொம்ப நாள் நிக்கல. 2019ல அவங்களுக்கு ஒரு பெரிய அடி விழுந்துச்சு. இது அவங்கள ஒரு புது, இன்னும் தைரியமான ஒரு வியூகத்தை யோசிக்க வச்சது. பிரச்சனை எங்க ஆரம்பிச்சதுன்னா சிஎம் போஸ்ட் யாருக்குங்கிறதுல தான். இந்த ஒரு பதவிக்காக நடந்த போட்டியில பல வருஷ கூட்டணி உடைஞ்சு போச்சு. இந்த திடீர் திருப்பத்தால பாஜக அதிகாரத்திலிருந்து வெளியே போக வேண்டிய நிலைமை வந்துச்சு.
அப்பதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் நடந்துச்சு. உத்தவ் தாக்கரேவோட சிவசேனா தங்களோட கொள்கை எதிரிகளான என்சிபி மற்றும் காங்கிரஸோட கைகோர்த்து மகா விகாஸ் அகாடிங்கிற பேர்ல ஒரு புது அரசாங்கத்தையே அமைச்சாங்க.
சரி, பவர் போனதும் பாஜக சும்மா இருந்துச்சா? இல்லவே இல்ல. இந்த சக்தி வாய்ந்த எதிரணியை வீழ்த்த அவங்க ரொம்பவே சாமர்த்தியமான ஒரு அரசியல் திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க.
அவங்களோட திட்டம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. முதல் கட்டமா சிவசேனாவோட மூத்த அமைச்சரான ஏக்நாத் ஷிண்டே தலைமையில எம்எல்ஏக்கள் கிளர்ச்சி செஞ்சாங்க. ரெண்டாவதா பாஜக அவங்களுக்கு தேவையான எல்லா அரசியல் ஆதரவையும் கொடுத்துச்சு. விளைவு, எம்பிஏ அரசாங்கம் கவிழ்ந்துச்சு. கடைசியா ஏக்நாத் ஷிண்டேவே புது முதலமைச்சரானார்.
இந்த கலக்கத்துக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன தெரியுமா? உத்தவ் தாக்கரே சிவசேனாவோட அடிப்படை கொள்கையான இந்துத்துவாவை கைவிட்டுட்டார், அதனாலதான் நாங்க வெளியே வந்தோன்னு ஷிண்டே தரப்பு ஒரு வலுவான குற்றச்சாட்டை வச்சாங்க.
இந்த மொத்த அரசியல் சண்டையிலையும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டுச்சு. தாக்கரே தரப்பு கட்சியை விட்டு போனவங்கள துரோகிகள்னு முத்திர குத்துனாங்க. இந்த ஒரு வார்த்தை அந்த மோதலோட உணர்ச்சி வேகத்தை அப்படியே காட்டுச்சு.
சரி, இவ்ளோ அரசியல் கலேபரத்துக்கு அப்புறம் இப்போ மகாராஷ்டிராவோட பவர் ஈக்குவேஷன் எப்படி இருக்கு? யார் கையில அதிகாரம் இருக்கு? வாங்க பார்க்கலாம்.
சட்டப்படி பார்த்தா ஷிண்டேவோட கைதான் ஓங்கி இருக்கு. இந்திய தேர்தல் ஆணையம் அவரோட பிரிவு தான் உண்மையான சிவசேனான்னு அங்கீகரிச்சு கட்சியோட பெயரையும் அந்த புகழ்பெற்ற வில் மற்றும் அம்பு சின்னத்தையும் அவங்களுக்கே கொடுத்துருச்சு. இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அரசியல் வெற்றி.
சிவசேனா உடைஞ்சது ஒரு தொடக்கம்தான். கதை அங்க முடியல. சரியா ஒரு வருஷம் கழிச்சு சரத்பவாரோட என்சிபி கட்சியும் உடைஞ்சிச்சு. அஜித் பவார் தலைமையில ஒரு பிரிவு பாஜக ஷிண்டே அரசாங்கத்துல வந்து இணைஞ்சாங்க. இதனால மகாராஷ்டிரா அரசியல் பிளவுகளின் கூடாரமாவே மாறிடுச்சு.
இதனால இப்போ இருக்கிற அரசாங்கம் இன்னும் ஸ்ட்ராங்கான மாதிரி வெளியில தெரியலாம். ஆனா உள்ளுக்குள்ள அதிகாரத்தை பங்கு போடுறதுல புது புது சிக்கல்கள் உருவாகி இருக்கு. அதாவது ஷிண்டே முதலமைச்சரா இருந்தாலும் அவர் இப்போ அஜித் பவார் மாதிரியான இன்னொரு சக்தி வாய்ந்த கூட்டாளியோட அதிகாரத்தை பங்கு போட வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு.
ஆனா கடைசியா ஒரே ஒரு கேள்விதான் மிச்சம் இருக்கு. இந்த அரசியல் பிளவுகள், கூட்டணி மாற்றங்கள், இது எல்லாத்தையும் மக்கள் எப்படி பார்க்க போறாங்க? அவங்களோட தீர்ப்பு தான் இந்த அரசியல் தலைவர்களோட எதிர்காலத்தை மட்டும் இல்ல, மகாராஷ்டிராவோட ஒட்டுமொத்த எதிர்காலத்தையுமே தீர்மானிக்க போகுது.